நாங்களும் அதெல்லாம் கடந்து தான் வந்திருக்கோம். 4 இடத்துக்கு போறோம், 4 விஷயத்த தெரிஞ்சுக்கிறோம். நீங்களும் வந்து தப்பா நினைக்காதீங்க. Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கெட் ரெடி மீ வீடியோ தான். ஒரு நல்ல வீடியோவா இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ வந்து நான் வந்து குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு வந்துட்டு ஃபர்ஸ்ட் எப்பவுமே ஹேர் தான் ஃபர்ஸ்ட். நமக்கு ஹேர் தான் ஃபர்ஸ்ட். அதை காய வச்சுட்டு ஃபுல்லாக ஷைனிங்காக பண்ணணும் ஹேரை. அதுக்கப்புறம் தான் நம்ம மேக்கப் பண்ணிட்டு காஸ்டியூம் போட போகிறோம். இன்னைக்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச காஸ்டியூம், நான் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்த ஒரு கலர்னே சொல்லலாம். எனக்கு எப்பவுமே பிளாக் வந்து நல்லா சூட் ஆகும். எனக்கு பிளாக்னா அவ்வளோ பிடிக்கும். அதுலேயே வந்து பியூர் பிளாக்ல சாரீ கட்டணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. இந்த ஜார்ஜெட் இல்லாமல் காட்டன்ல கட்டணும்னு ஆசை. அதுவும் இந்த கோல்டன் பார்டரோட அப்படின்னு கட்டணும்னு ஆசை. ஸோ அந்த சாரீ தான் இன்னைக்கு.
பழைய பட்டு புடவை, பழைய பாத்திரங்கள், பழைய பட்டு புடவை.
இந்த சாரீ தான் பிளாக் அண்ட் பிளாக். ரொம்ப எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கட்டினாவும் ரொம்ப அழகா இருக்கும். ஸோ இதுக்காகவே கடகடன்னு போய் பிளவுஸ் எல்லாம் தைச்சு எடுத்துட்டு வந்தாச்சு.
ஒரு மாசம் கழிச்சு.
ஆமா, ரொம்ப நாளா இருந்துச்சு. ஆனா கொஞ்சம் டக்கு டக்குன்னு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளவுஸ் தைச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். ஆனா எதை சரி நான் இவ்வளவு சீக்கிரம் கட்டினது இல்லை. ஏண்டா தைச்சா
ஆமா ஆமா, ரொம்ப நேரம் ஆகும். ஒரு அரை மணி நேரம் ஆகும், இல்ல ஒரு மணி நேரம் ஆகும். ஃபிளீட் நான் பிடிக்கணும் ரொம்ப இவ்வளவு.
இல்ல இல்ல ஒரு மாசம் 2 மாசம் சம்திங் ஆகணும் சாரி கட்டணும்னா.
ஆமா ஆகும்.
அதை எடுத்து பிளவுஸ்லாம் தைச்சு வச்சிருவேன்.
ஃபங்க்ஷனே முடிஞ்சிற அளவுக்கு கட்டுவா. 40 பின்னூசி குத்துவா. கீழே ஒருத்தர் ஃபிளீட் பிடிக்கணும், அப்புறம் இவளை சுத்தி ஒரு ரவுண்ட் வரணும்.
எப்பவுமே சொல்றீங்க சாரி எப்படி கட்டுறீங்க, அதை ஒரு வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கன்னு சொன்னீங்க.
டியூரேஷன் பத்தாதுங்கிறதுனால போடுறது இல்லை. சாரி கட்டுறதெல்லாம் 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் கிட்ட ஆகும் வித் ஹெல்ப்பரோட. தனியாலாம் வாய்ப்பு இல்லை.
தனியா நான் கட்டினது இல்லை. எனக்கு கட்ட தெரியும், ஆனா அந்த மேல பிடிக்கிறது இந்த கீழே இழுத்து விடுறதுக்கு மட்டும் ஒரு ஆள் வேணும்.
ஆமா
அதுக்காக நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதான்.
ஆமா, அப்பத்துல இருந்து கல்யாணம் ஆனதுக்கு முன்னாடி, கல்யாணம் ஆனதுல இருந்தே யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கா.
கல்யாணம் முன்னாடி அப்பெல்லாம் சாரி அவ்வளவு கட்டவே மாட்டேன்.
அதான் இல்ல, அதான் அதான் கல்யாணம் ஆனதுல இருந்து இதுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கா. மற்றபடி நான் இவங்க கிட்ட வந்து ஹஸ்பண்டா வேலை செஞ்சுட்டு இருக்கேன். வித்தின் 2 இயர்ஸ் ஆக போகுது. ஆமா, 2 இயர்ஸா ஹஸ்பண்டா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்படிலாம் இல்ல, அந்த மேல எனக்கு ஹைட்டு பத்தாது, அங்க இருந்து கீழே புடிச்சு இங்க குத்தணும். சோ அதனால அவன் ஹெல்ப் பண்ணுவான். எப்பவுமே சாரி கட்டும் போது எனக்கு ஒரு ஹெல்ப் ஒருத்தர் தேவைதான்.
அதான் சொல்லுவாங்களே, உனக்கு ஒரு வேலை வச்சா எங்களுக்கு 10 வேலை வைப்பன்ட்டு. அந்த கேரக்டர் அப்படித்தான் அப்படித்தான்.
அப்படிலாம் இல்ல, சாரி கட்டினாலே யாராவது ஒருத்தர் ஹெல்ப் கண்டிப்பா வேணும். நார்மலா கட்டுறதை விட அவங்க பழகி இருப்பாங்க. நான் இப்பதான் கத்துக்கிட்டு இருக்கேன்ல, கத்துட்டேன். சோ கொஞ்சம் கொஞ்சம் கட்டுறதுக்கு அவனோட ஹெல்ப் இருந்தா நல்லா கட்டுவேன்.
எப்படின்னா ஃபிளீட் வந்து எங்க அம்மாவுக்கு கூட பிடிப்பேன். ஸோ அதனால அது பிரச்சனை இல்லை. ஆனா முன்னாடி அது என்ன முந்தானியா, அதுக்கு ஒரு பக்கம் இவ்வளவு நேரம் பிடிச்சிக்கிட்டே நிக்கணும். அதை கொஞ்சம் அசைஞ்சிட்டேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அதுல ஆரம்பிப்பா, இதை பிடிச்சிக்கிட்டு இருக்கணும். இதுல மடிச்சு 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 போட்டுருவா, பின் குத்திடுவா. பின்ன குத்துனதுக்கு அப்புறம் இன்னொரு பின் குத்துவா, அதுக்கு இன்னும் கொஞ்சம் தூக்கணும்.
ஆமா, இங்க குத்துனா இப்படி வரும்ல முந்தி, அதனால இங்க குத்தணும்.
சரி ஓகே ஓகே சொல்றேன், நான் என்னென்ன வேலை பண்ணுவேன் உனக்குன்னு நான் சொல்றேன். இன்னும் வந்து தூக்கணும், இன்னும் வந்து தூக்கினதுக்கு அப்புறம் அடுத்து கீழே பிடிப்பா. அடுத்து கீழே பிடிச்சிட்டு கீழே வச்சு பார்ப்பா. ரொம்ப அதிகமா போய் பின்னு குத்திட்டா அப்படின்னா மறுபடியும் கழட்டி பின்ன கழட்டி மேல தூக்கி இப்படி குத்துவா. ஃபர்ஸ்ட் அந்த வேலை செய்வேன். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா மேடம் வந்து பம்பரை மட்டும் சுத்துவாங்க.
ஓகேவா? இதுக்கு சுத்துனதுக்கு அப்புறம் பின்னாடி இருக்கிறதெல்லாம் சொருகணும், இவங்களுக்கு சுத்தி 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 சொருகணும் அந்த வேலை. அதுக்கப்புறம் ஃபிளீட் இங்க முன்னாடி சொருகிறதுக்கு சொருவாங்க, கீழே வந்து நேரா இப்படி நகத்தோட நகமா வச்சு இப்படி சர்ன்னு எடுத்து கையிலேயே அயன் பண்ண மாதிரி நீட்டா வைக்கணும், இந்த வேலை. அடுத்து இதெல்லாம் சுத்தி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த சைட்ல ஃபீட்லாம் விட்டு எக்ஸ்ட்ரா இதெல்லாம் இருக்கும்ல, அதையும் திரும்பவும் எக்ஸ்ட்ரா எடுத்து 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 சொல்லணும். அதுவும் கசக்கி சொருவிட்டோம் ஒரு திட்டு திட்டுவா, அவர் பின்னாடி தூக்கிருச்சு, சைட்ல இந்த பக்கம் தூக்கிருச்சுன்னு செம்ம திட்டு திட்டுவா. அந்த வேலையும் முடிக்கணும். அதை முடிச்சதுக்கு அப்புறம் என்ன வேலை எக்ஸ்ட்ரா அடுத்து?
டேய் டேய் நடிக்காதடா.
இல்லையா? சரி ஓகே. இன்னைக்கு வந்து எப்படின்னா சாருவே புடவை கட்டுவாங்க, வித்தவுட் ஹெல்ப் இல்லாம கட்டுவாங்க. என்ன சாரு? கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
இல்ல எனக்கு கண்டிப்பா ஹெல்ப் வேணும். கொஞ்சம் கொஞ்சம் ரொம்பலாம் வேலை வாங்க மாட்டேன். அவன் குத்துறது தெரியாம அளவில்லாம குத்துறான். சேலை வந்து இந்த முக்கா கால் வரைக்கும் இருக்கும், அப்ப டென்ஷன் ஆயிடுவேன்.
டிங்குன்னு தூக்கிக்கும்.
ஸோ எனக்கு வந்து கீழே வந்து உரசணும் சேலை, காலுக்கு வந்து உரசணும். ஏன்னா நான் எப்பவுமே ஹீல்ஸ் செப்பல் போடுறாங்காட்டி நல்லா மேலே தூக்கிக்கும் கால். ஸோ அதனால கொஞ்சம் இறையிற மாதிரி கட்டினாதான் எனக்கு நல்லா இருக்கும். அதனால அப்படி கட்டு.
ஸோ நீங்களும் இதே மாதிரி தான் உங்க வீட்டில் உங்க வீட்டுக்காரரை டிஸ்டர்ப் பண்ணுவீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இல்ல நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது பசங்களா இருந்தா உங்க ஒய்ஃப் இந்த மாதிரி தான் உங்களையும் டிஸ்டர்ப் பண்ணுவாங்க அப்படின்னா நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோக்குள்ள ஃபண்ணை நான் கொண்டு வரேன், மிச்சம் எல்லாமே அவ பார்த்துப்பா. சரி ஓகே, கட்ட ஆரம்பிக்கலாம்.
ஓகே, இப்போ வந்து நம்ம ஹேர் ட்ரையர் பண்ணிட்டு ஹேர் காய வச்சு.
அதுவும் நான் தான் பண்ணணும்.
ஏன்டா நீ நடிக்கிற? எனக்கு பின்னாடி கை கொண்டு போகணுன்ட்டு இவனை பண்ண சொல்லுவேன்.
நடிக்கிறேன் நான்.
தண்ணியை கொட்டிட்டியா?
கொட்டல சாமியா கீழே தான்.
ஏன்னா என் கால்ல என்ன தண்ணி இல்லாம
ஏய் குளிச்சுட்டு வந்துடல, அந்த தனியா இருக்கும், தொடச்சிக்கிற விடு.
தண்ணியை கொட்டி. இது வீடியோ இல்லைன்னா செம்மையா வாங்கியிருப்பான் என்கிட்ட.
தெரியுதா? உண்மையை ஒத்துக்கிட்டாளா? வீடியோ இல்லைனாலும் வீடியோ உண்மையை ஒத்துக்கிட்டாளா? இதுவே வீடியோவா இல்லை அப்படின்னா டம்மு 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 நடிச்சிருப்பா. நான் இருமா மேட் எடுத்துட்டு போட்டு அடிக்காதமான்னு நான் சொல்லணும்.
அப்படி என்ன உனக்கு?
சரி வாங்க ட்ரையர் போடலாம். பார்க்க நான் குளிக்காத மாதிரி தான் இருப்பேன், ஆனால் நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். நான் தான் காலைல ஃபர்ஸ்டாக குளிச்சேன். வாங்க. இது ஒரு மொக்க ட்ரையர் வாங்கி வச்சுக்கிட்டு எப்போ ஆனாலும் எப்போ ஆஃப் ஆகும்னே தெரியாது.
ஆமா, இது வாங்கின புதுசும் நல்லாதான் இருந்துச்சு. நாங்க சரி கொஞ்சம் பிராண்டடா வாங்கிப்போம், அப்பதான் வந்து ரொம்ப நாள் இருக்கும், இது 200-300 ரூபாய்க்குலாம் வாங்க வேணாம்னு சொல்லி இது எவ்வளவு வாங்கணும்?
இது வந்து ஒரு 1200ன்னு நினைக்கிறேன்.
1800 1600ன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அந்த ரேஞ்சில் வச்சு என்னன்னா பின்னாடி ஓட்டையில போய் முடி மாட்டினோடனே தீஞ்ச நாத்தம் அடிச்சு அப்படியே ஆஃப் ஆகி போச்சு.
முடி மாட்டோன்னே அப்படியே ஆஃப் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் ஒர்க்கே ஆகல ஒரு மாசம். இப்பதான் திரும்பி ஒர்க் வந்து
ஃபேன் ஆஃப் பண்ணிச்சு போச்சு. ட்ரையர் போட்டுருவோம்.
ஹேர் வந்து நல்லா காஞ்சிருச்சு. நல்லா சிக்கும் எடுத்துட்டேன். முடியெல்லாம் வந்து நல்லா ஷைனிங்காகவே இருக்குது. ஷைனிங்காக இருக்க என்ன பண்ணுங்க, ஹேரோட சீக்ரெட்ஸ் சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. ரெகுலராக வந்து ஆயில் அப்ளை பண்ணுங்க. நானே இப்போ வந்து ரெகுலராக பண்ணுறது இல்லை. எனக்கு ஒரு நாள் நேற்று வந்து ஆயில் அப்ளை பண்ணேன். ஸோ வாரத்தில் ஒரு தடவையாவது ஆயில் தேய்ச்சி நல்லா குளிச்சிருங்க. எப்பவுமே கண்டிஷ்னர் வந்து யூஸ் பண்ணுங்க, ஹேர் நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும். அப்புறம் என்ன, சீரம் வந்து அடிக்கடி யூஸ் பண்ணாதீங்க. ஏதாவது ஒன்று ரொம்ப சாஃப்டாக வேணும் அப்படிங்கிறப்ப மட்டும் நீங்கள் சீரம் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா எடுக்காதீங்க. ரொம்ப ஹேர் ஃபால் ஆகும் சீரம் யூஸ் பண்ணால். அவ்வளோதான் என்னோட ஹேர் சீக்ரெட். இப்போ வந்து ஃபேஸ் மேக்கப் போயிடலாம். First moisturiser.
இப்போ வந்து ப்ரைமர். ப்ரைமர் வந்து நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்பீங்க. மாமா எர்த்தோட விட்டமின் சி ப்ரைமர். நெக்ஸ்ட்டு வந்து ஃபவுண்டேஷன். இதுதான் என்னோடய ஃபேவரட். நிறையா பேருக்கு தெரியும், என் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். இது வந்து கொஞ்சம் திட்டு திட்டாக இல்லாமல் ஸ்மூத்தாக அப்ளை ஆகும் இந்த ஃபவுண்டேஷன். ஸோ அதனால் இதை எடுத்திருக்கேன். நிறைய பேர் வந்து இது எங்கே வாங்கணும், நார்மல் ஷாப்லாம் மோஸ்ட்லி இது கிடைக்காது. ஸோ அவங்க வந்து ஆன்லைன் பர்ச்சேசிங் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் வந்து அமேசான், ஃப்ளிப்கார்ட் எல்லாத்துலேயுமே இது அவைலபிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமாக அந்த பர்பிள் இதுலாம் அவைலபிளாக இருக்கும், purple.com அந்த மாதிரி. ஃபவுண்டேஷன் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. கழுத்துக்கும் சேர்த்து அப்ளை பண்ணியிருக்கேன். ஏன்னா கழுத்து மட்டும் தனி கலராக தெரியும். இது வந்து அஸ்வினுக்கு பிடிக்காது. ஃபேஸ் ஒரு கலரில் கழுத்து ஒரு கலரில் இருக்கும், அது பண்ணால் மொத்தமாக பண்ணு அப்படின்னு சொல்லி திட்டுவான். ஸோ அவனுக்காகவே பண்ணேன். அப்புறம் நிறையா பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, நல்லா பார்க்குறேன், பார்த்துட்டு நம்ம ஏதாவது ரிப்ளை பண்ண முடியல. அதை பார்த்தோன்னே டெலிட் தான் பண்ண தோணுமே தவிர ரிப்ளை பண்ண தோணல. அந்த மாதிரி கமெண்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதுக்கு நீங்கள் இவ்வளோ மேக்கப் பண்ணுறீங்க, நாங்கள்லாம் வெறும் பவுட்ரு மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம், மைய கூட யூஸ் பண்ண மாட்டோம், பவுட்ரு மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. நாங்களும் அதெல்லாம் கடந்து தான் வந்திருக்கோம். ஏன்னா நானுமே வந்து ஸ்கூல் படிக்கும் போது, இந்த காலேஜ் போகும்போது கூட அந்த பவுட்ரு வேற என்ன நமக்கு இருக்கு, பவுட்ரு மட்டும் தான் அப்ளை பண்ணிட்டு போவோம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4 இடத்துக்கு போகிறோம், 4 விஷயத்த தெரிஞ்சுக்கிறோம், இதை வந்து நம்மளும் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டங்காட்டி தான் நாங்கள் இந்த அளவுக்கு கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மித்தபடி எதுவும் இல்லை. எங்களுக்கும் வந்து இதெல்லாம் பண்ண அவசியம் இல்லை. ஆனால் வீடியோஸில் வந்து கொஞ்சம் நல்லா தெரியணும், வெளியே பார்க்குறவங்களுக்கும் நம்ம கொஞ்சம் நல்லா தெரியணும். ஏன்னா நிறையா பேர் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நார்மலாகவே மேக்கப் பண்ணிட்டு போகிறாங்க. அப்போ வந்து நம்மளும் வந்து ஒரு அளவுக்கு நம்மளும் இருந்தால் தானே நம்மளை வந்து பார்க்கறதுக்கு, எப்படி சொல்றது, யூடியூப்ல பார்க்குறவங்க எல்லாரும் நம்மளே கொஞ்சம் அழகா இருக்காங்க அப்படின்ற அளவுக்கு நினைப்பாங்க. ஸோ அதுக்காக தான் இதெல்லாம் பண்றோம். பவுடரும் அடிச்சு நான் போயிருக்கேன். இப்போ கூட நார்மலாக எங்கேயா வெளியே போகணும், வீட்டுல இருந்து சும்மா அந்த மளிகை கடை இந்த மாதிரினா கூட பவுடர் கூட அடிக்க மாட்டேன். நான் குளிச்சுட்டு அப்படியே கிளிப் போட்டு தான் போவேன். மேக்கப்லாம் அவ்வளோ பண்ண மாட்டேன். இந்த வீடியோஸ் இதை வெளியே போகிறோம் அப்படிங்கிறப்ப மட்டும்தான் இந்த மேக்கப்புங்கிறத தொடுவேன். மித்தபடி நார்மலாக எப்பவும் போகிற அந்த மாய்ஸ்சரைசர் போடுவேன், அப்புறம் சன்ஸ்க்ரீன் போடுவேன், அவ்வளோதான். அஸ்வினும் அது மட்டும் தான் போடுவேன். இங்கே வெளியே போகும்போது அப்படிதான் அந்த மட்டும் தான் இந்த காம்பேக்ட்டு, ஃபவுண்டேஷன், அப்புறம் வீடியோஸ்க்கு இதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். நீங்களும் வந்து தப்பாக நினைக்காதீங்க. இப்போ வந்து ஐலைனர் வந்து ரொம்ப டார்க்காலாம் நான் போடல, ஓரளவுக்கு லைட்டாக தெரிகிற அளவுக்கு போட்டால் போதும்.
Eyeliner போட்டோம். இப்போ வந்து காஜல் போட்டுக்கலாம். நல்லா டார்க்காக போட்டுக்கோங்க. பொட்டுமே வந்து சின்னதாக தான் வச்சுருக்கேன். அதான் ஐலைனர்லேயே வச்சுட்டேன். இது கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாரீக்கு. ஸ்டிக்கர் போட்டோம்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஸ்டோன் இருக்கும். இது வந்து பிளாக் அண்ட் பிளாக் இருக்கங்காட்டி இது கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதனால இது போட்டிருக்கேன். அப்புறம் வந்து மஸ்காரா, அது வந்து ஐலாஷஸ்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும் மஸ்காரா யூஸ் பண்ணுறங்காட்டி. மஸ்காரா இருக்கு போட்டு மஸ்காரா தெரியுதா? மேலேயும் போட்டிருக்கேன், கீழேயும் போட்டிருக்கேன். மேலே வந்து அவ்வளோ தேவையில்லை, ஆனால் கீழே வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஐ லுக்காக இருக்கும். அதனால் வந்து மஸ்காரா யூஸ் பண்ணுறேன். நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து லிப்ஸ்டிக்கு. இது வந்து நிறையா பேர் கேட்குறீங்க, என்ன பிராண்டு, என்ன லிப்ஸ்டிக் ஷேட் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்குறீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா my glam பிராண்ட்லேருந்து ஸ்டெயின் மேட்டி லிப்ஸ்டிக்கு. என்ன ஷேடுன்னு பார்த்தீங்கன்னா ப்ரௌன் டாஃபி ஷேட். இதை வந்து நான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். வேறு அந்த பிங்க்கு ரெட்டு எதுவுமே எனக்கு சூட் ஆகாத மாதிரி ஒரு ஃபீலிங்கு. இது வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஃப்ளேவருமே அப்படியே சாக்லேட் ஃப்ளேவர் அடிக்குது. மேக்கப் வந்து முடிச்சாச்சு. நீ ஃபுல்லாக அக்சரிஸ் தான் போடணும். ஃபேஸ் முடிச்சாச்சு. ஹேர் வந்து ஏதோ ஒன்று பண்ணணும். ஹேர் ஸ்டைல் தான் எனக்கு என்ன பண்ணுறேன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அஸ்வின், ஒன் ஃப்ளீட்டில் கட்டா இல்லை ஃப்ளீட் எடுத்துக்கிட்டா?
ம்.
சரி, ஏதோ ஒரு பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதான். ஹேர் வந்து அப்படியே ஃப்ரீ ஹேர் தான் விட போகிறேன். இங்கே பார்த்தீங்களா ஃபவுண்டேஷன் ட்ரெஸ்ஸில் இது வந்து போவே போகாது. நம்ம துவைச்சாலும் சில ஃபவுண்டேஷன்ஸ் போகும், ஆனால் மோஸ்ட்லி ஃபவுண்டேஷன் காம்பேக்ட் எதுவுமே போகாது. ஸோ அதுக்காக தான் வந்து வேறு ஏதாவது காஸ்டியூம் போட்டு உங்களோட ஃபவுண்டேஷன் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து சாரீ மாற்றிக்கோங்க. ஏன்னா சாரீ வந்து நம்ம கட்டுறது ஒரு நல்ல சாரியாக இருக்கும். அதுக்கு வந்து ஃபவுண்டேஷன் போடும்போது அந்த சாரியே வந்து அழுக்காயிரும். இது வந்து எனக்கு யார் சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஷியன், ஒரு அக்கா, ஒரு ஆன்ட்டி, அவங்க தான் வந்து எனக்கு சொல்லி தந்தாங்க, இந்த மாதிரி ஃபவுண்டேஷன் வந்து ட்ரெஸ்ஸில் பட்டா போகாது, ஸோ அதனால் வேறு ஏதாவது காஸ்டியூம் போட்டு மேக்கப் பண்ணிவிட்டு ட்ரெஸ் போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதுதான் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து நான் சாரீ வந்து ஃபுல்லாக கட்டிட்டு வரேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃபுல் லுக். ஃபைனலாக வந்து நான் சாரீ கட்டிட்டு வந்துட்டேன். அஸ்வின் ஃபுல் லுக் கம்மிங். அஸ்வின்
இரு, தலை வெட்டி காட்டுறேன்.
ஏச்சி
ஏச்சியா?
ஃபுல்லாக காமிடா, ஹைட்டு பத்த மாட்டேங்குதுடா.
இந்தாங்க பாருங்க.
ம், கீழே காமி.
ம்.
ம், சாரி வந்து கட்டிட்டேன். அஸ்வினோட ஹெல்ப்போட தான் கட்டினேன்.
இல்லாம முடியாது, வாய்ப்பு இல்லை.
இவன் எல்லாமே கட்டியிருக்கேன்.
ம் ம்.
கட்டியிருக்கேன். இப்போ வந்து இதுக்கு மேட்சாக இயரிங்கு, வளையல். வளையல் வந்து பிளாக் கலர் என்கிட்ட இல்லை.
ஓடி பர்ஃபார்மன்ஸை பாருங்க.
இல்லை, பிளாக் கலர் போடணும்னு ஆசை, ஆனால் பிளாக் கலர் இல்லை.
ஸோ சில்வரில் போட்டுக்கோ.
எல்லாத்துக்கும் அந்த ஒரு வளையலை வச்சு தான் போட்டுட்டு இருக்கேன்.
இது வந்து என்ன சொல்லுவாங்க, இந்த கலர் செம்பு கலர் தானே? இந்த கலர் காப்பர்.
காப்பர்.
காப்பர். அப்புறம் இது என்னது? பிரான்ஸ்.
இந்த இயரிங் நல்லா இருக்கா?
ம், காட்டு. சூப்பர்.
ஜீவன் தெரிக்க வைக்க வந்துள்ளே, அடிப்புழைக்க வந்து.
பைத்தியக்காரல்லே.
நான் இன்னைக்கு இந்த டான்ஸ் ஆட போறேன். நிறைய பேர் இந்த டான்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்லி என்னைய விட்டு பாராட்டிருந்தீங்க நிறைய பேர்.
இல்ல, சில பேர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த ஒரு டான்ஸை கத்து வச்சுக்கிட்டு எல்லா பாட்டுக்கும் இதையே ஆடிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி சொன்னாங்க.
எப்ப என்னது என்னது கொரியோகிராஃபர் யார் சாமி?
கமெண்ட்டை நான் காட்டுறேன், கமெண்ட் நான் காட்டுறேன், கமெண்ட் நான் காட்டுறேன், கமெண்ட்டை நான் காட்டுறேன்.
நீங்க தானே சாமி.
ஆனா நீ தானே ஆடுற, இந்த ஒரு டான்ஸை கத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு இதையே ஆடிக்கிட்டு இருக்கா சாரு அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் இருந்துச்சு. ஸோ அந்த கமெண்ட் ரீட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியாது.
நல்லா இருக்கா இல்லையா? அதான் கேக்குறேன்.
சூப்பரா இருக்கீங்க.
ம்,
அப்படியே சந்திரமுகி படத்துல வர
வேலைக்காரி மாதிரி.
அதில் இல்லை இல்லைம்மா.
வேலைக்காரி நயன்தாரா.
ஓ
அதனால நான் வேலைக்காரன்னு சொன்னா கூட நான் அக்செப்ட் பண்ணிப்பேன்.
சரி, அப்போ அவங்க சொல்ல வேணாம். நல்லா பார்க்கறதுக்கு நல்லா சின்ன தம்பி படத்துல வர மனோரமா மாதிரி இருக்கீங்க.
ஓகே, வந்து இப்போ இயரிங் போட்டாச்சு. நெக்லஸ்ல எதுவும் போடலை, அது போட்டாலுமே அவ்வளோ லுக் இருக்காது. இது சிம்பிளாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். வளையல் மட்டும் நான் தேடி கண்டுபிடிச்சி எடுத்து போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு.
இப்படி தட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா வளையல் சைஸ் பெருசாக, கை பெருசாயிரும், வளையல் போட முடியாது. அப்புறம் போ
வா.
தேடுறதுக்கும் நான் தான் வரேன்.
ஸோ ஃபைனலாக வந்து நான் கிளம்பிட்டேன். ஹேரை வந்து இப்படி விட்டுருக்கேன். இப்போ வந்து வளையல் வந்து நார்மலாக ஒரு தான் எப்பவும் போடுற வளையல ஒரே ஒரு பேங்கிள் மட்டும் போட்டிருக்கேன். இதுவே கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஃப்ரீயாக விட்டேன், ஆனால் கொஞ்சம் செட் ஆகாத மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால டக்குன்னு இப்படி எடுத்து ஊற்றிட்டேன்.
ம்.
நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன் வரும்.
எப்பவுமே எங்கள் லட்சியம்.
உங்கள் கையில். பாய்.
பாய்.